வணக்கம் உறவுகளை, எல்லாரும் எப்படி? நான் உங்க சிவா. பிரான்ஸில் ஜூன் 28 நடைபெற இருக்கின்ற விஜய் ஆண்டனியோட மிகப்பெரிய இசை திருவிழாவில் நீங்கள் கலந்து சிறப்பிக்க விரும்புகிறீர்களா? அப்படின்னா வாங்க, நம்மளோட வலந்தோ ஞானமில் உங்களுக்கு தேவையான அனைத்து டிக்கெட்டும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, வலந்தோ ஞானத்தையும் ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, இது ஒரு மொத்த விற்பனை நிலையம். வாங்க ஒரு இடத்தை சுற்றி பார்ப்போம். ஞானம் ப்ரொடக்ஷன் தான் ஞானம் வலந்தோம், ரெண்டும் ஒரே கம்பெனி தான். நீங்கள் வந்து ஞானம் ப்ரொடக்ஷனுக்கு கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் வந்து எங்களுடைய ஞானம் வளர்ந்தோனுக்கும் கொடுக்கணும் என்று நான் நம்புகிறேன். இது ஒரு மொத்த விற்பனையிலும் அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே இருக்குது. இதை விட வருகின்ற 5ஆம் தேதி மிகப்பெரிய இன்னும் ஒரு டிப்போவும் ஒன்று திறக்கிறதுக்கு இங்கே தயாராக இருக்கிறோம். அது அடுத்த வீடியோவில் வரும். நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, ஜூன் 28க்குரிய எல்லா டிக்கெட்டுகளையும் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்வதோடு ஜூன் 28க்குரிய நிகழ்ச்சி விஜய் ஆண்டனியுடைய நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து சிறப்பிங்க. நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனைவரும் வந்து சிறப்பித்துக் கொள்ளுமாறு ஞானம் புரொடக்ஷன் மற்றும் ஈவெண்ட் உங்களை வந்து அனைவரும் அன்புடன் அழைக்கிறார்கள். வாங்கோ, நல்ல ஒரு இசை நிகழ்ச்சியில் கண்டு சிறப்பித்துக் கொள்ளுங்க. நன்றி உறவுகளை, மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.